விதைக்கிறவனுக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. ஒரு விதைக்கிற பெண்ணுக்கு பலன் உண்டு. கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒரு பெண்ணுக்கு கட்டாயம் பலன் உண்டு. இந்த ஜெபங்களுக்கு பதில் வந்துச்சா? வந்திருக்குதா? எவ்வளோ ஜெபங்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறாருல்ல, எவ்வளோ கண்ணீரோடு எவ்வளோ ஜெபம் பண்ணோம். அப்போ ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர் என்பது எப்போ புரியும்னா, கடந்த நாட்கள்ல ஆண்டவர் நமக்கு என்ன செஞ்சாருங்கிறத கொஞ்சம் ஞாபகம் வச்சாதான் நமக்கு ஆண்டவர் செய்த அற்புதங்கள் தெரியும். அதனாலதான் ஒரு டைரி போட்டு என்ன செய்யுங்க, எழுதுங்க. டெய்லி டேட் போட்டு அன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்ன செஞ்சார் 2 லைன் நீங்க எழுதிட்டு ஒரு மாசம் கழிச்சு திருப்பி பாருங்க. ஐயோ, அது ஆச்சரியமா இருக்கும். கர்த்தர் செய்த நன்மைகள் அது அதிசயமா இருக்கு. ஆண்டவரே இவ்வளோ அருமையா நீங்க எனக்கு செஞ்சிருக்கிறீங்க. சில வேளைகள்ல சின்ன சின்ன விஷயமாய் கூட இருக்கலாம். அந்த சின்ன விஷயத்துல கூட அழகா அப்படி நம்மளை எஸ்கேப் பண்ண வச்சிருப்பார். அப்போ இது ஒரு பர்சனல் ஹார்வெஸ்ட். சொல்லுங்க, தனிப்பட்ட ஒரு அறுவடை. ஆண்டவர் உங்க ஒவ்வொருத்தரையும் உங்கள்கிட்ட பர்சனலா ஒரு ஹார்வெஸ்டை எதிர்பார்க்கிறார். என்ன எதிர்பார்க்கிறார் ஆண்டவர்? ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஓசியா 2ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
நான் அவளை எனக்கென்று பூமியிலே விதைத்து இரக்கம் பெறாதிருந்தவளுக்கு இரங்குவேன்.
நான் அவளை எனக்கென்று பூமியிலே விதைத்து இரக்கம் பெறாதிருந்தவளுக்கு
என் ஜனமல்லாதிருந்தவர்களை நோக்கி நீ என் ஜனமென்று சொல்லுவேன், அவர்கள் என் தேவனே என்பார்கள் என்றார்.
நோக்கி சொல்லுவேன். இங்க ஆண்டவர் ஒரு பர்சனலா ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு செய்தி சொல்றாரு. நான் அவளை எனக்கென்று என்ன செய்ய போறேன்? பூமியில விதைக்க போகிறேன். That means you are a seed. நீங்களே ஒரு விதை. உங்களை ஆண்டவர் இது ரொம்ப பலன் தருகிற ஒரு விதை, பயனுள்ள விதை அப்படின்னு அறிஞ்சுதான் உங்களை பிரித்தெடுத்து தனக்கென்று பிரிச்சுக்கிட்டாராம். வசனம் அழகா சொல்லுது, அவளை எனக்கென்று பூமியில விதைத்து இரக்கம் பெறாதிருந்தவளுக்கு நான் என்ன செய்வேன்? இறங்குவேன். உங்களை ஆண்டவர் விதைச்சா அது ஒரு செடியா வளரணும், அது ஒரு மரமா வளரணும், அது கனி தரணும். உங்களை விதைச்சிருக்கிறார்ல, அந்த விதைத்த விதைக்கு பலனா லவ் ஜீசஸ், லவ் ஜீசஸ். இயேசுவை நேசிக்க பழகுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ஃப்ரூட். அவர் உங்கள்கிட்ட ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணணும்னா let him harvest your love for him. அவருக்காக நீங்க வச்சிருக்கிற அன்பு, அந்த வைராக்கியம், என்ன நடந்தாலும் சரி நான் இயேசு விட்டு போக மாட்டேங்கிற அந்த ஒரு வைராக்கியம். நீ ஆண்டவருடைய பிரசன்னம் எவ்வளோ மேன்மையானதுன்னு உணர்ந்திருந்தா, God give me that living water, I need you, I need more of Jesus, I need more of his லவ்னு அவருடைய அன்பை வாங்கி வாங்கி குடிக்க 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 உன்னிலிருந்து கனிகள் புறப்படும் பாரு. அது ஒன்லி ஃபார் ஜீசஸ். ஹல்லேலூயா.